கண்களே நாடகம் ஆடுமா, பெண் நெஞ்சமே ஊடகம் ஆகுமா? யார் சொல்லியும் பெண் மனம் கேட்குமா? கை தட்டினால் மொட்டுக்கள் பூக்குமா? விடை கேட்டேன் கேள்வி தந்தாய், இது புதிரான புதிரல்லவா? கேள்விக்குள்ளே பதில் தேடு, அது சுவையான சுவை அல்லவா? உள்ளத்தின் வண்ணம் என்ன தெரியவில்லை, உடைத்து சொல்லும் வரை புரிவதில்லை. மூடாத பூவுக்குள் என்றும் தேன் இல்லை. ஆண் கிளி பறந்து போயிடுச்சு. அப்படியா? எங்கே போச்சு? தெரியும் சுஜாமா, சாங் லிரிக்ஸ்னு சும்மா உங்களை வம்பு இழுக்கிறதுக்கு. I love ragging. ஆமாம், இப்போ தான் நான் காலேஜ் படிக்கிறேன். ரேக் பண்ணுறீங்களோ தில்? ம், இப்போவே இப்படி பண்ணுறீங்கன்னா நீங்கள் படிக்கும்போது எவ்வளோ ரேக் பண்ணியிருப்பீங்க. ம், பயங்கர கலாட்டாவாக இருந்திருக்குமோ தில்? உண்மையை சொல்லுங்க. அப்படியா? Thank you சக்தி. என்னோடய ஃபேவரட் சாங் இந்த பெண் கிளியே சாங்கு. நிறையா சாங் இருக்குது, ஆனால் மறந்து மறந்து போயிடுது. எனக்கு சொல்கிறதுக்கும் ஞாபகம் இருக்க மாட்டேங்குதே. அப்புறமேட்டுக்கு நீங்கள் மீனுமா லைவில் போடும்போது டென்ஷன் ஆகுதுங்க எனக்கு. ஐயோ இந்த பாட்டு தெரியுது, அந்த பாட்டு தெரியுங்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் லைவில் வரும்போது எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குதே. அப்புறம் புலம்புவேன், இந்த பாட்டு என் பாட்டு, அந்த பாட்டு உங்கள் பாட்டுன்னுக்கிட்டு. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா? Wow, super song Sakthi. பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கா, சுற்றி வரும் மின்மினிகள் பிடிச்சிருக்கா? அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா? என் டார்ச்சர் தாங்க முடியாம தான் எங்கள் மம்மி நாட்டை விட்டே துரத்திட்டாங்க.
துரத்திட்டாங்களா? சரி பரவாயில்லை, நாட்டுக்காக சேவா பண்ண தானே போயிருக்கீங்க. ஜன்னலுக்குள்ளே வந்து கண்ணடிக்கிற அந்த வெண்ணிலவை பிடிச்சிருக்கா? கண்கள் திறந்து தினம் காத்து கிடந்தேன், என்னை கண்டு கொள்ள மனசு இருக்கா? இள மனசுக்குள் கனவுகளை இறக்கி வச்சது நினைப்பிருக்கா? மேகம் கூட்டம் மறைஞ்சிருக்கே, மீண்டும் சேர வழி இருக்கா? அடிக்கிளையே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா? பூங்காற்றே பிடிச்சிருக்கா? பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா? பனிக்காற்றே பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. Oh my God, thank you தில். ஆலமரத்தில் உன் பேரு செதுக்கி நான் ரசிச்சது பிடிச்சிருக்கா? கொட்டு மழையில் அந்த ஒற்றை கூடையில் நாம நனைஞ்சது நினைப்பிருக்கா? திறந்திருக்கிற மனசுக்குள்ள திருடி சென்றது பிடிச்சிருக்கா? வாசம் போக பிடிச்சிருக்கா? வாழ்ந்து பார்க்க வழி இருக்கா? அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கு, பூங்காற்றும் பிடிச்சிருக்கு, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கு, பனிக்காற்றும் பிடிச்சிருக்கு, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கு, சுற்றி வரும் மின்மினிகள் பிடிச்சிருக்கு. அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கு, பூங்காற்றும் பிடிச்சிருக்கு, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கு, பௌர்ணமியும் பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா? Thank you so much சக்தி, ரொம்ப ரொம்ப நன்றி லிரிக் கொடுத்ததுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச.